வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விரல் நீள குரங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க. அதாவது உலகிலேயே வந்து மிக சிறிய குரங்கு இனத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். உலகிலேயே வந்து ஏராளமான அதிசயங்கள் வந்து இருக்கத்தான் செய்கிறது. அதுலேயும் வந்து ஒன்றை தான் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆமாங்க, அதாவது குரங்கு இனத்திலேயே விரல் அளவில் விட வந்து குட்டியான ஒரு இனத்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்கலாம். குரங்குகள் என்றாலே வந்து சுட்டித்தனம் கொண்டவையாக தானே இருக்கிறது. மரத்துக்கு மரம் வந்து தாவுதலில் இருந்து ஆரம்பமாகும். அதனுடைய சேட்டை முடிவே இல்லாமல் தான் செல்லும். அதுவும் வந்து குட்டி குரங்குகள் என்றாலே சொல்லவா வேண்டும். விரல் அளவு உள்ளங்கை வந்து அளவு இருக்கக்கூடிய அந்த மிக சிறிய குரங்கு இனம் தான் மிகவும் சுட்டியான குரங்கினம் கூடன்னு சொல்லலாம். இந்த குரங்குகள் வந்து பிரேசில் வந்து பெரு, கொலம்பியா மற்றும் வந்து ஈக்வடார் ஆகிய நாடுகள் அடங்கிய தென் அமெரிக்காவில் தான் அதிகம் காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த இன குரங்குகள் வந்து வெறும் 85 முதல் 140 கிராம் எடை தான் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இது வந்து 12 முதல் 15 சென்டிமீட்டர்கள் அளவு வரை நீண்ட உடலை வந்து கொண்டிருக்குமாம். ஆனால் இது வந்து வால் பகுதி மட்டும் வந்து உடல் நீளத்தை விடவும் அதிக நீளமாக இருக்குமாம். அதாவது 15 முதல் 20 சென்டிமீட்டர்கள் வரை நீண்டிருக்கும்னு சொல்லப்படுகிறது. இதன் குட்டியான உடம்பு, முகம் மற்றது வந்து நீளமான வால் பார்ப்பதற்கு வந்து அவ்வளவு அழகாகவும் வந்து கியூட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமேசான் மழைக்காடுகளில் வந்து சுற்றி திரியக்கூடிய இந்த குரங்குகள் பார்த்தீங்கன்னா பழுப்பு மற்றது சாம்பல் நிறங்களை கொண்டிருக்குமாம். முகம் வந்து காதுகள் மற்றது தொண்டை பகுதியில் வந்து வெள்ளை நிற அடையாளங்களுடன் வந்து இருக்குமாம். இது வந்து சாறு பசை நிரம்பிய மரங்களை மட்டும்தான் தனது இருப்பிடமாக கொண்டு அந்த மரத்திலேயே வந்து துளையிட்டு வாழக்கூடிய ஒரு குண அதிசயத்தை கொண்டதாம். ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குரங்குகள் வந்து மரத்தின் பட்டைகளை கீறி கசக்கி அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு, பிசின், பசை ஆகியவற்றை தான் வந்து உட்கொள்ளும்னு சொல்லப்படுகிறது. மேலும் இது பூச்சிகள், பழங்கள் மற்றது தேன் ஆகியவற்றையும் உட்கொள்ளுமாம். இப்படி நிறைய உணவுகளை எடுத்துக்கொண்டாலும் வெட்டுக்கிளியை விட அளவில் வந்து சிறியதாக இருக்கக்கூடிய குரங்கினம் தான் இதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகிலேயே மிக சிறிய குரங்கினத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.